ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு வாரமாக வீடியோ போடலை. ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் விசேஷம் வெளியே விசேஷங்கள் போச்சு. விசேஷங்களுக்கு போனதுனால போக போட முடியல. ஸோ குழந்தைங்கள விட்டு சரியான அலைச்சல் வேறு, அது வேறு உடம்பு சரியில்ல. வரலைன்னு சொன்னாலும் யாரை மாமியார் வீட்டு சைடுன்றனால கொஞ்சம் ஏதாவது சொல்லுவாங்கன்றனால போயிட்டு வந்தாச்சு. போனால் அங்கே ஆயிரத்தெட்டு கேள்வி, ஆயிரத்தெட்டு ஒரு மாதிரியான கேள்விகள், பதில்கள் எல்லாமே ஒரு மாதிரி கஷ்டத்தை கொடுக்குற மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ வேறு எதை பற்றியும் இல்லை, இந்த மைவித்திரியை பற்றி தான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியா கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு சிலர் நக்கல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே நம்மளும் சரி மழுப்பிட்டு போயாச்சு. வேறு வழி என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னியும் டேட் வருது வருதுன்றாங்க, உடனே இந்த பெயில் வந்துருச்சுன்றாங்க. ஆனால் சார் வெளியே வந்த மாதிரி தெரியல. ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்குது, என்னடா பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. இவங்க வந்து ரொம்ப அதுக்கு மேலே அப்செட் ஆகி கிடக்காங்க. இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஒன்றா தெரியல, இல்லை தெரியாமல் ஏன் நீங்களாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னேன். ஒன்னாலதான் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி அதுக்கு மேலே நம்ம பேசணும்னா டென்ஷன் ஆயிடுவாங்கன்ட்டு எதுவுமே பேசலை. சரி நம்ம கடையில் சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு ஏதாவது உருப்படியான வேலையாவது பார்ப்போம். கடையை ஒதுங்க வச்சு ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ ஒதுங்க வச்சு ஏதாவது பொருள் எடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் சாமானாவது கிடைக்கும். அதாவது பழைய இரும்பு கடைக்கு எடைக்கு போடுறாப்புல ப அந்த பழைய ஃபேன் மோட்ரு மாற்றி கொடுத்தா மோட்ரு கிடைக்கும். அந்த மாதிரி இரும்பு பொருள்லாம் நிறையா கிடைக்கும். அந்த மாதிரி போட்டோம்னா கூட கொஞ்சம் எடை கடைக்கு போட்டு கொஞ்சம் காசாவது வரும். சும்மா இதுவே மைவித்திரியே நினச்சி உட்காந்தோம்னா நம்மளுக்கு மைண்ட் அப்செட் ஆகுது. ஸோ எப்படா வருவார்ன்ற எக்ஸ்பெக்டேஷன் போய் காசு கிடச்சிராதான்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் வருது. வந்துட மாட்டாங்களா தந்துட மாட்டாங்களான்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் வருது. ஸோ பிள்ளைகளுக்கு வேறு அடுத்த வாரம் லீவ் வருது. இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அடுத்த வாரம் எக்ஸாம், அதுக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாக லீவ் வருது. ஸோ அதுக்காக ஏதாவது பண்ணணுமே அப்படின்ட்டு சார்ட்டு ஏதாவது பண்ணி அந்த லீவில் வந்து ஒரு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக அதுக்கு வந்து ஸ்டடி ஓரியன்டாக கொண்டு போகணுமேன்ட்டு அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை ஓரமாக வச்சுட்டு மொதல் கடையை க்ளீன் பண்ணால் தான் பிள்ளைய வந்து உட்காரதுக்காவது இடம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாகவும். இந்த பழச ஸ்க்ரப்பர் அந்த பழசெல்லாம் இருக்கெல்லாம் எடுத்து ஒதுங்க வச்சோம்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ நான் வந்து இனிமேல் வந்து மைவித்திரி வந்து எப் அவர் வந்தால் மட்டுமே தான் அதை பற்றி பேச முடியும்.
ஆ என்ன?
மித்தபடி அதை பற்றி பேசுகிறதுல வந்து எப்போ வருவார் எப்போ வருவார் எப்போ வருவார்னு சொல்லிக்கிட்டே இருக்க தவிர வந்து வர்ற மாதிரியே தெரியல. அதுக்காக நான் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச வேலையில் எலக்ட்ரிக்கல் கடையில் என்னென்ன இருக்கோ அதை பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all sister and brothers. நான் குட்டீஸ்களுக்கு என்னென்ன செய்கிறேன், என்னென்ன கேம்ஸ் செய்ய போகிறேன் அப்படின்றதே இதில் போடுறேன். Thank you.